يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமான மனிதன் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ பாவம் செய்கிறான். பாவம் செய்து முடித்த பிறகு அல்லாஹ்வினுடைய ஹிதாயத் நேர்வழி அவனை நோக்கி முந்துகிறது. உள்ளத்திலே அதன் காரணமாக ஒரு பயம் அவனுக்கு வந்து விடுகிறது. அல்லாஹ்வை நாம் வருத்தப்படுத்தி விட்டோமே, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமில்லாத ஒரு செயலை நாம் செய்து விட்டோமே என்று வருத்தப்படுகிறான். உடனே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறான். எப்படி பாவ மன்னிப்பு தேடுகிறான் என்றால், நல்லா விளங்கணும். அவன் செய்த அந்த பாவம் குறித்து உண்மையிலேயே உள்ளம் அழுது வருத்தப்படுகிறான். வருத்தப்பட்டு இனி அந்த பாவத்தின் பக்கம் நாம் செல்லவே கூடாது என்று ஒரு அஸ்மத் உறுதி எடுத்துக் கொள்கிறான். அந்த உறுதி வாயினால் அல்ல, அவனுடைய கல்ப், அவனுடைய உள்ளத்திலிருந்து வருகிறது. செய்த பாவத்தை நினைத்து வருந்துகிறான், கண்ணீர் வடிக்கிறான். அல்லாஹ் நமக்கு இவ்வளவு உபகாரங்கள் செய்திருக்க அவைகளையெல்லாம் மறந்து அல்லாஹ்வை நாம் வருத்தப்படுத்தி விட்டோமே என்று அழுகின்றான். மட்டுமல்லாமல் இனி அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று அவனுடைய உள்ளத்திலே ஒரு 100% உறுதி கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். இப்படியா பாவ மன்னிப்பு தேடிட்டான், முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் ஆச்சு, திரும்ப ஒரு பாவத்தை செஞ்சிட்டான். அல்லாஹ் அக்பர். பாவம் செய்த பிறகு திரும்பவும் அவனுடைய உள்ளத்திலே பயம் ஏற்படுகிறது. அல்லாஹ்விடத்திலே அழுகிறான், கண்ணீர் வடிக்கிறான். ரப்பே, செய்யக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தா அல்லாஹ், நான் உணர்ந்துட்டேன் அல்லா, என்னை மன்னிச்சிரு அல்லா, என்னை மன்னிக்க உன்னை தவிர வேற ரப்பு இல்லை அல்லா, என்னை மன்னிச்சிரு ரப்பே என்று திரும்பவும் அழுகிறான். திரும்பவும் தான் செய்த அந்த பாவத்தை நினைத்து உண்மையிலேயே வருத்தப்படுகிறான். இனி அது போன்ற பாவங்களின் பக்கம் செல்லவே கூடாது என்று உறுதியும் எடுக்கிறான். அல்லாஹ் அக்பர். இந்த விதமாக ஒரு மனிதன் பாவங்கள் நடைபெறுகிற போதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவானே ஆனால், நபி சொன்னாங்க, மா அசர்ற, கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். மா அசர்ற மனிஸ்தக்பர, எவன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றானோ அவன் பாவத்தின் மீது பிடிவாதமாக இருந்தவனுடைய பட்டியலை விட்டும் வெளியாகி விடுவான். இல்லை, அவன் தான் உடனே அழுகிறான்ல அல்லாட்ட, உண்மையிலே அழுகிறான், வருத்தப்பட்டு அழுகிறான். அவன் செய்த பாவம் அவனுடைய உள்ளத்திலே வலியை உண்டாக்குகிறது, அதன் காரணமாக அழுகிறான். இனி அந்த செயலின் பக்கம் செல்ல மாட்டேன் என்று உறுதியும் எடுத்துக் கொள்கிறான். ஆனால் அந்தோ பரிதாபம், திரும்பவும் அந்த பாவம் அவனிடத்திலே நிகழ்ந்து விடுகிறது. திரும்பவும் அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறான், திரும்பவும் நிகழ்கிறது. பெருமானார் சொன்னாங்க, வஇன் ஆத ஃபில் யௌமி சபஈன மர்ரத். அல்லாஹு அக்பர். ஒரு நாளையிலே, அதாவது ஒரே நாளையிலே 70 தடவை அவன் பாவம் செய்தாலும் சரிதான், இந்த நிலை அவனிடத்திலே இருக்குமேயானால், அதாவது காலையில ஒரு பாவம் செஞ்சான், தௌபாவெல்லாம் செய்வானா, இந்த ரெண்டு பாவம் சேர்த்து செஞ்சுக்கிறோன்னு இல்லை, உடனே உட்கார்ந்து அழுகுறான், உடனே துடிக்கிறான், உடனே தொழுகிறான், ஒழு செய்கிறான், பாவம் மன்னிப்பு தேடுறான். கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தான், திரும்பியும் பாவம் நடந்துருச்சு, திரும்பியும் அழுகுறான், தொழுகிறான், மன்னிப்பு கேட்கிறான், கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தான், திரும்பியும் பாவம் நடந்துருச்சு. இந்த விதமாக அவனிடத்திலே ஒரே நாளையில் 70 தடவை பாவங்கள் நிகழ்ந்தாலும் சரிதான், மா அஸர்ர மன் இஸ்தக்ஃபர, இவன் பாவத்தின் மீது பிடிவாதமாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் ரசூல் இவனை பார்த்து சொல்ல மாட்டான். ஏன்? இவன் உடனே உடனே துடிக்கிறான், உடனே உடனே அழுகிறான், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறான், அல்லாஹ்வை சமாதானப்படுத்துறான், திரும்ப அதன் பக்கம் போகக்கூடாது என்று எண்ணம் கொள்கிறான். எனவே அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிச்சிடறான். திரும்ப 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 70 தடவை பாவங்கள் நிகழ்ந்தாலும் கூட அவன் மாசர்ர மன் இஸ்தக்பர, அதாவது பிடிவாதமாக பாவத்திலே இருக்கிறான் என்பவனுடைய பட்டியலில் இவன் வரமாட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நண்பர்களே, இப்படி சொன்னதுனால நம்ம தப்பா விளங்கிடக்கூடாது. ஒரு நாளைக்கு 70 பாவம் செஞ்சிடலாம், அப்படி அல்ல. ஆரம்பத்தில் நல்லா விளங்கி கேளுங்க, உங்களுக்கு இதனுடைய பொருள் புரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களை விட்டும் விலகி அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தி வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய மனைவி, பிள்ளைகள், நம்முடைய நேசர்கள், கண்மணி நாயகத்தினுடைய காதலர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். தரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
இலைக். சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
ஆலமீன்.